1,30,000 மைல் வேகத்துல சூரிய குடும்பத்தை நோக்கி ஒரு மர்ம ஆப்ஜெக்ட் வருது, சூரிய குடும்பத்தை நோக்கி ஏலியன்ஸ் ஏர்கிராஃப்ட் வருது, அப்படி இப்படின்னு சொல்லி பல செய்திகளை வந்து நீங்க சோசியல் மீடியாலையும் பார்த்திருக்கலாம், செய்தித்தாள்களையும் பார்த்திருக்கலாம், செய்தி சேனல்களையும் பார்த்திருக்கலாம். ஆனா அது இன்னும் வந்து அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஃபுல்லா வந்து பாருங்க. இந்த வீடியோல நம்ம என்ன என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து காமெட்டா, இண்டஸ்ட்ரியல் ஆப்ஜெக்டா, ஏலியன் ஸ்பேஸ்ஷிப்பா அப்படின்னு சொல்லி கேள்விகளுக்கான பதில தான் இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த ஆப்ஜெக்ட் வந்து எப்ப கண்டுபிடிச்சாங்க, இந்த ஆப்ஜெக்டோட நேம் என்ன, இந்த ஆப்ஜெக்ட் வந்து ஏன் வந்து ஏலியன் ஸ்பேஸ்ஷிப் அப்படின்னு சொல்றோம், மேலும் இந்த ஆப்ஜெக்டை பத்தி ஃபுல் டீடைல்ஸை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா வந்து பாருங்க. இந்த ஆப்ஜெக்ட் வந்து 2025 ஜூலை 1ஆம் தேதி தான் வந்து கண்டுபிடிச்சாங்க. எங்க கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா, சிலியாவில இருக்கக்கூடிய asteroid terrestrial impact last alert system அப்படின்னு சொல்லி பூமியிலிருந்து விண்வெளிய வந்து நோக்கி என்ற சிஸ்டம் தான் வந்து இந்த ஆப்ஜெக்டை வந்து கண்டுபிடிச்சிச்சு. இந்த சிஸ்டத்தோட ஷார்ட் ஃபார்ம் தான் வந்து அட்லஸ். இந்த அட்லஸோட வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, பூமியிலிருந்து விண்வெளியில வந்து நடக்கக்கூடிய எல்லா தகவல்களையும் வந்து பூமிக்கு வந்து தரதுதான் இந்த சிஸ்டமோட வேலை. இந்த அட்லஸ் ஏன் வந்து இதுக்கு வந்து 3I atlas அப்படின்னு நேம் வச்சாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து காமெட்டா இருக்கலாம், இல்ல ஏலியன்ஸோட ஏர்கிராஃப்டா இருக்கலாம், இல்ல வந்து இது ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆப்ஜெக்டா இருக்கலாம்னு சொல்லி பல குழப்பங்கள் வந்து நடந்தாலும் NASA வந்து இது ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணனாலதான் இதுக்கு வந்து 3I அலாட்ஸ்ன்னு நேம் வச்சாங்க. இண்டஸ்ட்ரியல் ஆப்ஜெக்ட் அப்படின்னா பூமிக்கும் சூரிய கிரகத்துக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு ஆப்ஜெக்ட் வந்து உள்ள வரதான் நம்ம வந்து இண்டஸ்ட்ரியல் ஆப்ஜெக்ட்னு சொல்லுவோம். ஏன் வந்து இத வந்து 3Iன்னு சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி 2 டைம் வந்து இண்டஸ்ட்ரியல் ஆப்ஜெக்ட் வந்து நம்மளோட சூரிய கிரகத்துக்கு வந்து வந்திருக்கு. இது மூணாவது முறை வந்திருக்கனால இதுக்கு வந்து 3Iன்னு வச்சிருக்காங்க. அந்த ஆப்ஜெக்டை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண அந்த தொலைநோக்கியோட நேமை தான் வந்து அட்லஸ்ன்றத வந்து வச்சிருக்காங்க. அதனாலதான் இந்த ஆப்ஜெக்ட்டுக்கு 3I atlas அப்படின்ற நேம் வந்துச்சு. இதுக்கு முன்னாடி வந்த 2 ஆப்ஜெக்டோட நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா, 2017ஆம் ஆண்டு உமா ஊவாவும் 2019ஆம் ஆண்டு பெரிசோவும் வந்து வந்திருக்கு. உமா ஊவாவுமே வந்து ஒரு ஏலியன் ஏர்ஷிப்பா இருக்கும் தான் ஃபர்ஸ்ட் விஞ்ஞானிகள் வந்து கணிச்சாங்க. ஆனா அதன் பிறகு இல்ல, அது ஒரு நார்மல் விண்கற்கள் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது போலதான் இப்ப இந்த 3I alerts ஒரு ஏலியன் விண்கலமா இருக்கலாம், இல்ல வந்து விண்கற்களா அப்படின்னு சொல்லி குழப்பங்கள் வந்து போய்கொண்டு இருக்கு.
இந்த குழப்பத்துக்கு முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உலக புகழ்பெற்ற ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துல இருக்கக்கூடிய அஸ்ட்ரோபிசிஸ்டா இருக்கக்கூடிய ஏவி லூப் அவர்கள் வந்து இத பத்தி ஸ்ட்ராங்கா ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. இதோட வடிவமைப்புகளை வந்து பார்க்கும் போது இது ஒரு ஏலியன் ஏர்ஷிப்பா தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அதனாலதான் இது வந்து ஒரு ஏலியன் ஏர்ஷிப்பா இருக்கலாம்னு சொல்லி உலக அளவுல வந்து பேசப்படுது. இந்த ஏவி லூப் அவர்கள் வந்து அஸ்ட்ரோபிசிஸ்டா மட்டும் இல்லாம ஏலியனை பத்தி நிறைய இன்ஃபர்மேஷனை வந்து கலெக்ட் பண்ணி இதுல நுண்ணறிவு உள்ள உலக அளவுல வந்து அதிக நாலேஜ் இருக்கக்கூடிய நபராகவும் வந்து இவரை வந்து கருதப்படுறாரு. அதனாலதான் இந்த மர்ம ஆப்ஜெக்ட் வந்து ஒரு ஏலியன் ஏர்ஷிப்பா இருக்கலாம்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காரு. அப்படி இது ஏலியன் ஏர்ஷிப்பா இருந்துச்சுன்னா பூமிக்கு வந்து தாக்குதல் வந்து ஏற்படும், இல்ல நம்மளோட சோலார் சிஸ்டமை வந்து கண்காணிக்க தான் வந்து இந்த ஏலியன் ஏர்ஷிப் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இவர் வந்து அவரோட பாயிண்ட வந்து சொல்றாரு. இத சில விஞ்ஞானிகள் வந்து ஒத்துக்கொண்டாலும் சில விஞ்ஞானிகள் வந்து இத வந்து ஏத்துக்க வந்து மறுக்கிறாங்க. இது நார்மலான இண்டஸ்ட்ரியல் ஆப்ஜெக்ட் அப்படின்னு தான் வந்து சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஆப்ஜெக்டோட தன்மையை வந்து இப்ப லாஸ்டா சென்ட் பண்ண ஜேம்ஸ் டெலஸ்கோப் மூலமா வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. இதோட தன்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, இதோட அவுட்லுக் வந்து ராக்கி மெட்டீரியலா வந்து டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. அது வந்து ஒரு பிராண்டட் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஏசியன் வாட்டர் இருக்கு, கார்பன் டை ஆக்சைடு இருக்கு, சிலிகேட் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆப்ஜெக்டோட கலரும் வந்து நார்மலா வந்து விண்கற்களோட கலர்கள் வந்து ஒயிட் அண்ட் கிரேல தான் வந்து இருக்கும். ஆனா இந்த ஆப்ஜெக்டோட கலர் வந்து ஒரு மாதிரி ப்ளூ கலர்ல வந்து இருக்கு. அதனால இது வந்து வித்தியாசமா இருக்கிறனால எல்லாரும் மத்தியிலே வந்து இத வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாத நிலைமையில வந்து இருக்காங்க. அந்த ஆப்ஜெக்ட்ல வந்து வாட்டர் இருக்கிறனால இன்னொரு ஒரு சந்தேகத்தையும் எல்லாரும் வந்து விஞ்ஞானிகள் வந்து எழுப்பியிருக்காங்க. ஏன்னா நம்ம பூமியில வந்து இருக்கோம், பூமியில வந்து மனுஷங்க வாழ்ந்தா கண்டிப்பா அங்க வந்து தண்ணி வந்து தேவை. சூரிய கிரகத்துல இந்த இப்ப வந்திருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட்ல வந்து தண்ணி இருக்கிறனால வேற கிரகங்கள்ல வந்து மனுஷங்க வந்து இருக்காங்களா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து எழுப்பி இருக்கு. ஏன்னா வந்திருக்கக்கூடிய ஆப்ஜெக்ட்ல வாட்டர் இருக்கிறனால அப்ப சூரிய கிரகத்தை தாண்டி வாட்டர் இருக்குன்ற ஒரு விஷயத்த வந்து எல்லாரும் வந்து கேள்வியா வந்து எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூரிய கிரகம் வந்து உருவாகி 4.6 மில்லியன் ஆண்டுகள் தான் வந்து ஆகுது. ஆனா இந்த ஆப்ஜெக்ட் வந்து கிட்டத்தட்ட 7 மில்லியன் ஆண்டுகள் வந்து பழமையானதுன்றதையும் விஞ்ஞானிகள் வந்து கணிச்சிருக்காங்க.
அப்ப ரொம்ப பழமையா இருக்கக்கூடிய இந்த ஆப்ஜெக்ட்ல எப்படி வந்து வாட்டர் இருக்கு அப்படின்ற ஒரு கேள்விதான் இப்ப பரபரப்பா வந்து பேசப்படுது. இந்த ஆப்ஜெக்டை பத்தி மேலும் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நெவியான்ற இடத்துல வந்து சந்திர கிரகம் வந்து ஏற்படுறப்ப வந்து வானம் வந்து கருப்பா மாறிடும். அப்ப அங்க இருக்கிற ஆஸ்ட்ரோனட் மூலமா வந்து அங்க இருக்கக்கூடிய விண்வெளியில இருக்கக்கூடிய ரெண்டு ஆஸ்ட்ரோனட் மூலமா வந்து போட்டோ வந்து எடுத்திருக்காங்க. அப்ப அந்த ஆப்ஜெக்டோட கலர் என்னவா இருந்துச்சுன்னா கிரீன் கலர்ல வந்து இருந்துச்சு. அதனாலதான் இது வந்து ஒருவேளை ஏலியன் ஏர்ஷிப்பா வந்து இருக்கலாம்னு சொல்லி ஒரு டவுட் வந்து கிரியேட் ஆச்சு. ஏன்னு பாத்தீங்கன்னா நீங்க சில மூவிஸ் எல்லாமே பார்த்திருப்பீங்க, ஏலியன்ஸ் மூவிஸ் எல்லாமே பார்த்திருப்பீங்க. அதுல வந்து மோஸ்ட்லி வந்து கிரீன் கலரை தான் வந்து டினோட் பண்ணுவாங்க. அதனாலயும் இந்த சந்தேகம் வந்து ஏற்பட்டுச்சு. சூரியனை சுத்தி வர கோள்கள் எல்லாமே அதோட வேகத்தை வந்து மாற்றிக்கிட்டே வந்து இருக்கும் புவி ஈர்ப்பு விசையை பொறுத்து. ஆனா இந்த ஆப்ஜெக்டோட வேகம்னு பாத்தீங்கன்னா ஒரு நொடிக்கே கிட்டத்தட்ட 60ல இருந்து 100 கிலோமீட்டர் வேகத்துல வந்து போகுது. அதே போல இதோட வேகத்துல வந்து எந்த ஒரு மாற்றமும் வந்து இல்ல. சோ அப்ப புவியீர்ப்பு விசைக்கே வந்து இந்த ஆப்ஜெக்ட் வந்து மாறாக வந்து இருக்கு. சில விஞ்ஞானிகள் வந்து இந்த ஆப்ஜெக்ட் வந்து கிரீன் கலர் ஆனதுக்கு காரணம் வந்து அதுல வந்து டைகார்பன் டைஸ் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அந்த ஆப்ஜெக்ட்ல வந்து கார்பன் டை ஆக்சைடு மட்டும்தான் வந்து இருக்கு. இல்ல சூரிய கிரகத்துக்கு கிட்ட போனனால அந்த சூரிய ஒளினால அதோட கலர் வந்து மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சூரிய ஒளி பட்டா அது வந்து வயலட் கலரா தான் மாறும், கிரீன் கலரா மாறாது. இந்த மாதிரி பல கேள்விகள் பல குழப்பங்கள் வந்து இந்த ஆப்ஜெக்ட் மூலமா வந்து விஞ்ஞானிகளுக்கு இடையில வந்து ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த ஆப்ஜெக்ட் வந்து சூரியனுக்கு முன்புறம் வந்து எப்ப வரும்னு பாத்தீங்கன்னா நவம்பர் 25க்கு அப்புறம் தான் வரும்னு சொல்லி விஞ்ஞானிகள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஆப்ஜெக்ட் வந்து நம்ம சூரிய கிரகத்துல இருந்து எப்ப வெளியே போகும்னு பாத்தீங்கன்னா ஏப்ரல் 2026க்கு அப்புறம் தான் வந்து போகும். ஆனா இந்த ஆப்ஜெக்டை வந்து இப்ப வந்து நம்மளால வந்து ஏன் வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியனுக்கு முன்புறம் மட்டும்தான் நம்ம வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம டெக்னாலஜியை யூஸ் பண்ணி அதோட மூமெண்ட்ஸை வந்து கண்டுபிடிக்க முடியும். சூரியனுக்கு பின்புறம் வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லி நம்மளால வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு இதுவரையும் எந்த டெக்னாலஜியும் நம்ம வந்து கண்டுபிடிக்கல. அதனாலதான் இந்த ஆப்ஜெக்ட் பத்தி எந்த ஒரு ரீசன்ட் அப்டேட்ஸுமே வந்து இல்லாம வந்து இருந்துச்சு. இப்ப அந்த ஆப்ஜெக்ட் வந்து சூரியனுக்கு முன்புறம் வந்து ஒரு பர்டிகுலர் டேட்ல வரப்பதான் அந்த ஆப்ஜெக்டோட மூமெண்ட்டை வச்சு அது என்ன ஆப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் வந்து ஒரு கன்க்ளூஷன்ஸ்க்கு வந்து வருவாங்க. ஸோ அது வரையும் நம்ம இந்த ஆப்ஜெக்ட் பத்தி தெளிவான ஒரு ஆன்சரை வந்து கொடுக்க முடியாது. மேலும் விவரங்களுக்கு எங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.